த்ரிஷா அவர்கள் தொடர்ந்து இப்படி ஒரு போஸ்ட் போடுறது விமர்சனத்துக்குள்ளாகுதுன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் போட்டு ஏன் சார் இன்னும் விமர்சனம் பண்ண வைக்கிறாங்க?
ம். நீங்கள் கேட்குறத பார்த்தா எனக்கு எப்படி தோணுதுன்னா, குதர்க்கமாக இருக்குது. நாயத்தானே கொஞ்ச நேரம், திரிஷாவையா கொஞ்ச நேரம் நட்பு ரீதியாக இருக்காங்க. இப்போ நீங்களும் நானும் நட்பாக இல்லையா? நீங்கள் ஒரு 10 இன்டர்வியூ என்கிட்ட எடுத்துருக்கிறீங்க, பழகிட்டோம்ல, அது எப்படி தப்பாக முடியும்? இந்த ஆளுங்கட்சி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது ஒரு வளரும் தலைவனை டேமேஜ் பண்ணணும், எப்படியாவது குதர்க்கமாக்கி விட்டுறணும். பார்த்துருக்கிறோம்ல, நான் தான் முதவே சொன்னேனே, வைகோவுக்கு செய்யாத துரோகங்களா திமுக. நான் தான் கேட்குறேன், கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற படக்காட்சியில் நடிச்சிருப்பாங்க, அதை கொண்டாந்து போட்டு உடனே வந்து 2 பேருக்கும் லிங்கு, 2 பேரும் வந்து உடன்பாடு, இது என்னது? நாயை கொஞ்சுகிற போது நாய் செல்லப்பிராணி அதை கொஞ்சிக்கிட்டு இருக்கா. இதில் என்ன தப்பு கிடையாது? திரிஷா வந்து எதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வாட்டுக்கு நாய் கொஞ்சுறதை கவனிச்சு ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் எல்லாம் வந்து தவிர்க்க கூடாதா அப்படின்ற மாதிரி இப்போ சமூக வலைதளத்துல பேசப்படுதுன்றதுதான் சார் இப்ப இங்க ஒரு கேள்வியா இருக்கு
என்ன காஞ்சிபுரம் பெருமாள் கோயிலுக்குள்ள தீச்சிதர் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டாரா எங்கள் vijay அவர்கள்? சொல்லுங்கள்.
சார்.
கொச்சைப்படுத்துறங்கிறவங்க யார் தெரியுமா? விஜயனுடைய வளர்ச்சி இப்போ உங்களுக்கும் பிடிக்காம போச்சு. பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நீங்கள் நானும் எதிர் எதிராக இருக்கிறோம். நாளைக்கு வந்து இப்போ தப்பாக கூட போடுவான். இன்னுமே என்ன தெரியுமா, திரை இல்லை இல்லை திரையை போட்டு பேச வேண்டிய சூழலுக்கு கூட இவங்க எல்லாம் திமுக கும்பல்கள் இருக்கு, எதை வேணாலும் செய்வாங்க.
நீங்களே எதுவுமே வந்து கிளப்பி விடாதீங்க சார். புஸ்ஸி ஆனந்த் பேசுற ஒரு விஷயம் இப்ப திருப்பியும் எவ்வளவு பெரிய வந்து ஒரு விமர்சனத்தை, ஹெல்மெட் நீங்க வந்து போடல அப்படின்னா 1000 ரூபாய் நீங்க வந்து கொடுக்கறது இந்த அரசை தான் கேள்வி கேட்கணும், போலீஸ் அதிகாரிகளை கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம்.
என்ன பேசிட்டாரு? ஆ ம் பூட்ஸ் அந்த பூட்ஸ் போட்டுட்டு போய் ஷூ போட்டுட்டு போய் பிடிக்கிறாங்களா?
ஆமா சார், அப்படிதானே சார் பிடிக்கிறாங்க.
ஒரு போலீஸ்காரன் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறான், அவனுக்கு பேர் என்ன? அவன் எப்படி நடுநிலையாக இருப்பான்? ஒரு பேருந்து ஓடுது, எல்லாருக்குமான பேருந்து. அந்த பேருந்தில் வந்து இந்து மத சாமி படத்தை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டு போகிறான், அது என்னது? அப்போ தலைக்கவசம் போடுவது போடாமல் இருப்பது குற்றம், ஒத்துக்கிறேன். உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதல் வழங்கியிருக்கு. அதே உயர்நீதிமன்றம் தானே அரசு அலுவலகங்களை வந்து புகைப்படமெல்லாம் மாட்டக்கூடாது, எந்த விதமான மத படங்களும் மாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, சாமி படங்களை மாட்டக்கூடாது. அதை கேட்டிங்களா நீங்கள்? ஒரு தனி மனிதன் பேருந்து ஓட்டும் பொழுது அவனுக்கு பிடித்த ஒரு சாமி பாட்டை போட்டுட்டு வரான்னா, இப்போ பேருந்தில் வர்றவன் ஒரு இஸ்லாத்து வர்றான், ஒரு கிறிஸ்தவன் வர்றான், சண்டை வருமா வராதா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருமா வராதா?
இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல சார். நீங்க ஒரு புது பிரச்சனையை கிரியேட் பண்ணாதீங்க சார்.
இல்லை பிரச்சனையை கலப்பல, இது பிரச்சனைக்குரியதா இல்லையா? அதை சொல்லுங்க. சொல்லியிருக்கா இல்லையா? அதே உயர்நீதிமன்றம் தானே தலைக்கவசத்தை போட சொன்னிச்சு. அப்போ அதுக்கு ஒன்று இதுக்கு ஒன்றா? இதை ஏன் பேச மாட்டேங்க? புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசிட்டாருங்கிறதுக்காக இன்னைக்கு பேசுறீங்க. நான் கேட்குறேன், எத்தனை காவல்துறை அதிகாரிகள் வந்து என்ன கேட்குறாங்க தெரியுமா? தலைக்கவசம் அணிஞ்சு வச்சுட்டா லைசன்ஸ் இருக்கா? நான் பார்க்க எத்தனையோ காவல்துறை நண்பர்கள் காக்கி உடை போட்டுக்கிட்டு தலைக்கவசம் போடாமல் வண்டி ஓட்டிய வரலாறுகள் சென்னையில் நான் காட்டவா? அடுத்த முறை நான் எடுத்துகிட்டு வரேன் வீடியோ. சாராயத்தை ஊற்றி கொடுக்குறது நீங்கள் பார் பக்கத்திலே வச்சுருக்கிறீங்க. போகும்போது மோட்டார் சைக்கிளில் போகிறான் பார்க்கு, வண்டியை நிப்பாட்டி விட்டு உள்ளே போய் குடிக்கிறான். குடிச்சு முடிச்சுட்டு வரான், போத வண்டியை விட்டுட்டு போகிறதா எடுத்துகிட்டு போகிறதா?
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
புஸ்ஸி ஆனந்த் பேசுற ஒரு விஷயம் இப்ப திருப்பியும் எவ்வளவு பெரிய வந்து ஒரு விமர்சனத்தை, ஹெல்மெட் நீங்க வந்து போடல அப்படின்னா 1000 ரூபாய் நீங்க வந்து கொடுக்கறது இந்த அரசை தான் கேள்வி கேட்கணும், போலீஸ் அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம், இது நீங்க மக்களை வந்து ஒரு விஷயம் நீங்க ட்ரெயின் பண்ணணும், இல்ல ஒரு புரிதல் நீங்க கிரியேட் பண்ணணும் அப்படின்னா 1000 ரூபாய் நீங்க கட்டாதபடி ஹெல்மெட் ரெகுலரா போட்டுட்டு போங்க, உங்களுக்கு தேவையான அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க எடுத்துட்டு போங்க, அதையும் மீறி உங்களுக்கு போலீஸ் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா அதுக்கு நீங்க குரல் கொடுங்கன்னு சொல்றது வேற.
என்ன பேசிட்டாரு? ஆ ம் ரூல்ஸா? ரூல்ஸ் தானே, தலைக்கவசம் அணிவது ரூல்ஸ், ஒத்துக்கிறீங்களா?
ஆமா சார், சட்டம் தானே சார்.
காவல்துறை நண்பர்களுக்கு அந்த போக்குவரத்து துறை அல்லது காவல்துறை நண்பர்கள் தொப்பி போட்டு குற்றவாளிகளை பிடிக்கிறாங்களா? பூட்ஸ் அந்த பூட்ஸ் போட்டுட்டு போய் ஷூ போட்டுட்டு போய் பிடிக்கிறாங்களா?
ஆமா சார், அப்படிதானே சார் பிடிக்கிறாங்க.
ஒரு போலீஸ்காரன் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறான், அவனுக்கு பேர் என்ன? அவன் எப்படி நடுநிலையாக இருப்பான்? ஒரு பேருந்து ஓடுது, எல்லாருக்குமான பேருந்து. அந்த பேருந்தில் வந்து இந்து மத சாமி படத்தை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டு போகிறான், அது என்னது? உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதல் வழங்கியிருக்கு தெரியுமா உங்களுக்கு? அரசு அலுவலகங்களில், அரசு பேருந்துகளில் இது போன்ற புகைப்படங்கள் தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கு. கேட்டிருக்கா அரசு? சொல்லியிருக்கா? அதெல்லாம் குற்றமாக தெரியல. சரி, நான் இன்னொன்று கேட்குறேன். தலைக்கவசம் போடாட்டி 1000 ரூபா அபராதம், அப்படித்தானே? இருசக்கர வாகனத்தில் 3 பேர் போனால் அபராதம், அப்படித்தானே?
ஆமா.
பேருந்தில் 55 பேர் தானே போகணும், எத்தனை பேர் ஏற்றுறிய? அதுக்கு ஏன் அபராதம் போடலை? பேருந்தில் போகிறவங்களுக்கு ஏன் பெல்ட்டு, சீட் பெல்ட்டு கொடுக்கல சொல்லுங்க? அப்போ அதெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம் இல்லை? இதெல்லாம் வந்து ஆட்சி நிர்வாகத்துக்குள்ள வரலையா?
எதோட நீங்க எதை சார் கம்பேர் பண்றீங்க?
ஏங்க, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு தலைக்கவசம் போடலை அப்படின்னா நீங்கள் அபராதம் போடுறீங்கல்ல. 55 பேர் தான் போகணும்னு சட்டம் இருக்குல்ல. 70 பேரை ஏற்றுறானே, அதுக்கு நீங்கள் வழக்கு போடுங்க.
சார் 55 பேர் உட்காந்து 20 பேர் நிக்கிற மாதிரி தானே சார் வந்து அது ஒரு பஸ்ல வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு.
அப்போ நீங்கள் அந்த சட்டத்தை மாற்றுங்க. 55 + 2ன்னு ஏன் போடுறீங்க? பேருந்தில் போடுறீங்களே 55 + 2ன்னு. 55 பேர் ஏறணும், ஒருத்தர் ஓட்டுநர் ஒருத்தர் நடத்துனர்னு ஏன் போடுறீங்க? அதை ஏன் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க? காவல்துறை கேள்வி கேட்க வேண்டியது என்ன தைரியம் இருந்தா சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். அப்போ தலைக்கவசம் போடுவது போடாமல் இருப்பது குற்றம், ஒத்துக்கிறேன். உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதல் வழங்கியிருக்கு. அதே உயர்நீதிமன்றம் தானே அரசு அலுவலகங்களை வந்து புகைப்படமெல்லாம் மாட்டக்கூடாது, எந்த விதமான மத படங்களும் மாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, சாமி படங்களை மாட்டக்கூடாது. அதை கேட்டிங்களா நீங்கள்? காலைல நான் ஒரு பேருந்தில் கிளாம்பாக்கத்துலேருந்து வடபழனி வர்றேன். அந்த ஓட்டுநர் ஐயப்ப பக்தர் இருக்கு. ஏறினதுலேருந்து ஐயப்பன் பாட்டு. எனக்கு ஐயப்பனா தான் தெரிஞ்சிச்சு.
ஏன்னா உனக்கு பிடித்திருக்கிறதை உனக்குள் கேட்கணும்னா காது கருவி வச்சுட்டு ஓட்டு, காது கருவி வச்சுக்கிட்டு ஓட்டுனா உன் வண்டி எப்படி ஓடும்னு எங்களுக்கு தெரியும். அது எப்படி திணிக்க முடியும்? இதை யாரு கேட்பா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இது சரியா?
இல்ல சார். சார், இப்போ இது வந்து ஒரு தனி மனித ஒழுக்கத்தை டிசிப்ளின் கொண்டு வரணும்ன்றது இப்ப சட்டம் வந்து வந்து அதை கொண்டு வரும்போது அதோட நீங்க வந்து கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து எப்படி சார் கம்பேர் பண்ணி பேசி அதுக்கு நீங்க வந்து ஜஸ்டிஃபை பண்றீங்க?
அது எங்க அது அது எங்க காட்டணும்? இல்ல இல்ல, அது எங்க காட்டணுங்கிறேன். ஆமா ஆமா, சட்டம் எல்லாருக்கும் சமம் தானே? இது சட்டம் இல்லையா? ஒரு தனி மனிதன் பேருந்து ஓட்டும் பொழுது அவனுக்கு பிடித்த ஒரு சாமி பாட்டை போட்டுட்டு வரான்னா, அப்ப பேருந்துல வர்றவன் ஒரு இஸ்லாத்து வர்றான், ஒரு கிறிஸ்தவன் வர்றான், சண்டை வருமா வராதா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருமா வராதா?
இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல சார். நீங்க ஒரு புது பிரச்சனையை கிரியேட் பண்ணாதீங்க சார்.
இல்ல, பிரச்சனையை கலப்பல, இது பிரச்சனைக்குரியதா இல்லையா அதை சொல்லுங்க. அப்ப அதை மட்டும் ஏன் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? உயர்நீதிமன்றம் தானே சொல்லியிருக்கு, அரசு அலுவலகங்கள் மற்றும் அரசு சார்ந்த விடயங்களில் இது போன்ற கடவுள் என்கிற பெயரால் எந்த விதமான படங்களும் ஒட்டக்கூடாது சொல்லியிருக்கா இல்லையா? அதே உயர்நீதிமன்றம் தானே தலைக்கவசத்தை போட சொன்னிச்சு. அப்போ அதுக்கு ஒன்று இதுக்கு ஒன்றா? இதை ஏன் பேச மாட்டேங்க? புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசிட்டாருங்கிறதுக்காக இன்னைக்கு பேசுறீங்க. நான் கேட்குறேன், எத்தனை காவல்துறை அதிகாரிகள் வந்து என்ன கேட்குறாங்க தெரியுமா? தலைக்கவசம் அணிஞ்சு வச்சுட்டா, லைசன்ஸ் இருக்கா?
ஆமா, அது இருக்கிறது தானே சார்.
எல்லாமே இருக்கு. எல்லாமே இருந்தாலும் கை கிளவுஸ்
ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேட்கறது அது அவங்களோட வந்து ஒரு கடமை தானே சார்.
கடமையை பாராட்டுவோம். அந்த கடமை எல்லா இடத்துலையும் காட்டணுமே, காட்டுறாங்களா? நான் பார்க்க எத்தனையோ காவல்துறை நண்பர்கள் காக்கி உடை போட்டுக்கிட்டு தலைக்கவசம் போடாமல் வண்டி ஓட்டிய வரலாறுகள் சென்னையில் நான் காட்டவா? அடுத்த முறை நான் எடுத்துகிட்டு வரேன் வீடியோ. அப்போ அது ஒரு சட்டமா? இருசக்கர வாகனம் இருவர் பயணிக்க, அப்படி தானே? மூவர் போனால் கைது. சாராயத்தை ஊற்றி கொடுக்குறது நீங்கள், பார் பக்கத்திலே வச்சுருக்கிறீங்க. போகும்போது மோட்டார் சைக்கிளில் போகிறான் பார்க்கு, வண்டியை நிப்பாட்டிவிட்டு உள்ளே போய் குடிக்கிறான். குடிச்சு முடிச்சுட்டு வரான் போத, வண்டியை விட்டுட்டு போகிறதா எடுத்துகிட்டு போகிறதா? பதில் சொல்லுங்க.
சார், இதெல்லாம் ஒரு இது நீங்க வந்து ஒரு தப்பான ஒரு புரிதலா வந்து மக்களுக்கு எடுத்துட்டு போறீங்கன்னு நான் நினைக்கிறேன் சார்.
என்ன தப்பான புரிதல்? அப்புறம் எதுக்கு பாரு?
இந்த கேள்விக்கும் இப்ப நான் கேட்ட கேள்விக்கும் நீங்க வந்து சட்டம், பாரு, அப்ப நான் பைக் எடுத்துட்டு போறேன், பைக்கை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டுமா சார்?
இல்ல இல்ல, நான் கேட்குற சட்டம் நீங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆமா, என்ன அம்மா, தனி மனித ஒழுக்கத்துல இதுவும் அடங்கும் தானே?
தனி மனித ஒழுக்கம் தானே சார் இங்க பேசிட்டு இருக்கோம்.
பார் எதுக்கு நடத்துறீங்க? பார் எதுக்கு நடத்துறீங்க? சாராய பாட்டில் விற்கிறீங்க, அதில் எழுதிடுறீங்க மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எழுதி போடுறீங்க. வாங்கி குடிக்க வைக்கிறது நீங்கள் தான்.
சார், இங்க தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது வந்து இப்ப நீங்க வந்து இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்?
அரசாங்கம் வந்து எல்லாத்துக்கும் சட்டம் போடுதுன்னா அந்த சட்டத்தை பின்பற்றக்கூடியவர்கள் யார்? மக்களும் சேர்ந்து இல்லைன்னு சொல்ல, அரசு அதிகாரிகள் அதை கரெக்டாக பயன்படுத்தணும்னு சொல்ல வரேன். அதை ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க அரசு அதிகாரிகள்? அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்க? இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைக்கவசத்தை பற்றி பேசிட்டாருன்னா நீங்கள் பெருசுப்படுத்துறீங்க. ஏன்?
சார், பேசுறதுல வந்து ஒரு ஒரு சபையில எப்படி பேசணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். இதெல்லாம் வந்து ஒரு கேலி பொருளா இல்ல வந்து ஒரு வாக்குவாதத்துக்கு அமையிற எந்த ஒரு விஷயமும் நம்ம பேசக்கூடாதுன்ற ஒரு இது இருக்குல்ல சார்.
ஆமாம் ஆமாம், நாட்டை ஆண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் திருக்குறள் எழுதியதே கம்பன் சொன்ன போதெல்லாம் உங்கள் காது செவிடா போச்சு.
அதுவும் ஒரு விமர்சனத்துக்குள்ளாச்சு சார்.
என்ன என்ன இல்லை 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 கடந்து போங்க, அவ்வளோதான்.
எதுவுமே இங்க விமர்சனம் பண்ணாம இல்ல சார்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு விஷயம் பேசிட்டாருன்னா அதை ஏன் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து அப்படியே வேண்டாம் என்னமோ தமிழ்நாட்டையே அவர் வந்து கெடுத்து விட்டாரு மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள புஸ்ஸி ஆனந்தே விடக்கூடாதுங்கிறவங்க பாண்டிச்சேரிக்கு அனுப்பிடலாமா? சொல்லுங்கள், என்ன அணுகுமுறை? அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, தலைக்கவசம் போட்டால் 1000 ரூபா வசூல் பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் போ
இல்ல முகில் சார், இப்ப உங்ககிட்ட நான் வந்து பேசினால நீங்க எப்படி பேசினாலும் நான் வந்து அதுக்கான ஒரு பதில் விடை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் சார்.
இல்லை அப்படியெல்லாம் கிடையாது.
நீங்க for the sake of arguing வந்து நீங்க ஆர்கியூ பண்றீங்க சார்.
இல்லை இல்லை நான் நான் நான்
நான் தான் இப்ப நீங்க சொன்னீங்க தெரியுமா கடந்து போகணும்னு, அதனால நான் இப்ப கடந்து போறேன் சார் நிஜமாவே.
ஆ
அடுத்து வந்து ஒரு கேள்வி, த்ரிஷா அவர்கள் தொடர்ந்து இப்படி ஒரு போஸ்ட் போடுறது விமர்சனத்துக்குள்ளாகுதுன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் போட்டு ஏன் சார் இன்னும் விமர்சனம் பண்ண வைக்கிறாங்க?
ம்
அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா இப்ப களம் இறங்கிட்டாரு, அடுத்த ஒரு முதல்வரா தன்னை வந்து பாக்கணும் அப்படின்னு மக்கள் நினைக்கும் போது இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் அவரை வந்து ஒரு ஒரு வேற ஒரு பார்வையில பார்க்க வைக்காத, இல்ல அதுக்கு வந்து ஒரு டிஃபேம் பண்ற மாதிரி இருக்காதா?
ம்
இது vijay அவர்கள் சொல்ல மாட்டாங்களான்ற ஒரு கேள்வியும் வருது இல்ல சார்.
நான் நீங்கள் கேட்குறத பார்த்தா எனக்கு எப்படி தோணுதுன்னா குதர்க்கமாக இருக்குது. நாயத்தானே கொஞ்ச நார், திரிஷாவையா கொஞ்ச நார், நாயத்தானே தூக்கிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அது செல்லப்பிராணி தானே. திரிஷா ஒரு நடிகை, 2 பேரும் 4-5 படத்தில் நடிச்சிருக்காங்க, நட்பு ரீதியாக இருக்காங்க. இப்போ நீங்களும் நானும் நட்பா இல்லையா? நீங்கள் ஒரு 10 இன்டர்வியூ என்கிட்ட எடுத்துருக்கிறீங்க, பழகிட்டோம்ல, அது எப்படி தப்பாக முடியும்? ஒரு 4-5 படத்தில் நடிச்சுட்டா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்தா அது தப்பா?
சார் இங்க விமர்சனத்துக்குள்ளாகிற எதுவுமே இங்க தப்பா சொல்லல சார்.
இல்லை நான் என்ன கேட்குறேன், என்ன இந்த விமர்சனம் யார் செய்யறதுன்னா, இந்த விமர்சனத்தை எல்லாம் யார் கிளப்பி விடுறதுன்னா, இந்த ஆளுங்கட்சி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது ஒரு வளரும் தலைவனை டேமேஜ் பண்ணணும், எப்படியாவது குதர்க்கமாக்கி விட்டுறணும். பார்த்துருக்கிறோம்ல, நான் தான் முதவே சொன்னேனே, வைகோவுக்கு செய்யாத துரோகங்கள் அதிமுக. எந்த இயக்கம் வளர வேண்டும் என்று ஊர் ஊராய் போய் கத்திய தலைவன் வைகோ, அவரே தூக்கி வெளியில் வீசினீங்க நீங்கள்லாம். எம்ஜிஆர் ஏன் நீங்கள் தூக்கி வீசினவ எல்லாம் பெரியார், அதான் உண்மை. இப்போ என்ன அவதூறு பரப்புறீங்க தளபதி vijay மேலே? என்ன திரிஷா, நான் தான் கேட்குறேன், கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற படக்காட்சியில் நடிச்சிருப்பாங்க, அதை கொண்டாந்து போட்ட உடனே வந்து 2 பேருக்கும் லிங்கு, 2 பேரும் வந்து உடன்பாடு. இது என்னது? நாயை கொஞ்சுகிற போது நாய் செல்லப்பிராணி அதை கொஞ்சிக்கிட்டு இருக்கு, இதில் என்ன தப்பு கிடையாது? திரிஷா வந்து எதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வாட்டுக்கு நாய் கொஞ்சுறதை கவனிச்சு ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயமா? இது இது இதில் ஏதாவது ஒரு அசிங்கம் இருக்கா?
இங்க அசிங்கம்ன்றது பேசல சார்.
நாயை கொஞ்சுறது அசிங்கமா?
சார் அசிங்கம்ன்றது பேசல சார். இப்ப vijay அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்துக்குள்ள ஆகிறாரு ஏன்னு நீங்க யோசிச்சீங்களா? காரணம் என்னன்னா, இப்ப அவர் கல அரசியல்ல இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு இப்படி ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் அவர் மேல வருதே, இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் எல்லாம் வந்து தவிர்க்க கூடாதா அப்படின்ற மாதிரி இப்போ சமூக வலைதளத்துல பேசப்படுதுன்றதான் சார் இப்ப இங்க ஒரு கேள்வியா இருக்கு.
ம் என்ன காஞ்சிபுரம் பெருமாள் கோயிலுக்குள்ள தீட்சிதர் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டாரா எங்கள் vijay அவர்கள்? சொல்லுங்கள், என்ன பண்ணார்? ஏதாவது அசிங்கமான ஒரு ஆதாரம் இருந்தால் காட்டுங்க எனக்கு. vijay வந்து திரிஷாவை இப்படி பண்ணிட்டார் காட்டுங்களேன். ஏன் வந்து ஒரு ஒரு வியூக அடிப்படையிலேயே பேசுறீங்க? அந்த அம்மா வந்து சக நடிகை.
ஃப்ரெண்ட்ஷிப்பை யாருமே இங்க கொச்சப்படுத்தல சார்.
அப்புறம் கொச்சைப்படுத்துகிற இல்லை கொச்சைப்படுத்துறங்கிறவங்க யார் தெரியுமா?
எல்லாருமே நட்பு ரீதியா இங்க எல்லாருமே இருக்காங்க சார்.
விஜயனுடைய வளர்ச்சி பிடிக்காதவர். இப்போ உங்களுக்கும் பிடிக்காம போச்சு.
அதுதான் உண்மை. இப்போ அதனால தான் இப்படி குதர்க்கமான கேள்வியை நீங்கள் கேட்டுக்கிட்டு, த்ரிஷா அங்கே இருக்கிறாங்க, நாய் கொடுக்குறாங்க, தூக்கி கொஞ்சுறாரு. அந்த நாய் எனக்கே புதுசாக இருக்குது, சூப்பர். நான் பொம்மைன்னு நினச்சேன், அதுக்கப்புறம் ஜூம் பண்ணி பார்க்குறேன், அட உயிருள்ள நாயை கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு அழகான ஒரு பிராணி அது, அது தூக்கி கொஞ்சணும்னு தோணுச்சு, கொஞ்சினாரு. அவங்க உட்காந்து ரசிக்கிறாங்க. இதில் என்ன பேசு பொருள் இருக்குது? த்ரிஷா ஒரு பெரிய நடிகை, vijay மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய அரசியல் ஆளுமை. அதுக்காக இப்படியா? பார்த்து எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா நீங்கள் நானும் எதிர் எதிராக இருக்கிறோம். நாளைக்கு வந்து இப்போ தப்பாக கூட போடுவான். இன்னமே என்ன தெரியுமா, திரையை இல்லை இல்லை திரையை போட்டு பேச வேண்டிய சூழலுக்கு கூட இவங்க எல்லாம் திமுக கும்பல்கள் இருக்கு, எதை வேணாலும் செய்வாங்க.
நீங்களே எதுவுமே வந்து கிளப்பி விடாதீங்க சார்.
வளர்கிறவனை தடுத்து நிறுத்துவதே வாடிக்கையாக வைத்திருக்கிற இந்த ஆளுங்கட்சி அதிகார வர்க்கங்கள் தொடர்ந்து இவ்வாறு கொச்சைப்படுத்துவதும், அந்த கொச்சைப்படுத்துவதற்கு துணை போகிற உங்களை போன்றவர்களும் இந்த மாதிரி வந்து வேலை திட்டங்களை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வன்மத்திற்குரியது. நாங்கள் கண்டனத்தையே தெரிவிக்கிறோம்.
நன்றிகள் சார்.
நன்றி.